வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு திருவலஞ்சுழிநாதர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் திருவலஞ்சுழிநாதர், தாயார் பெரிய நாயகி பிருகந்த நாயகி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் காவேரி அரசலாறு ஜடா தீர்த்தம், புராண பெயர் திருவலஞ்சுழி. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரைகளில் இது இருபத்தைந்தாவது தலம். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். விநாயகர் பாற்கடலில் உள்ள அமுதமான கடல் நுரையினால் உருவானதால் ஸ்வேத விநாயகர், வெள்ளை விநாயகர் என பெயர் பெற்றார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுவத்தி நாலு சிவாலயங்களில் இது எண்பத்தெட்டாவது தேவார தலமாகும். அழகான கோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. அம்பாள் வலப்பக்கம் திருமண கோலக்காட்சி தருகிறார். இங்குள்ள அஷ்டபுஜக்காளி சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாகும். இங்குள்ள பைரவமூர்த்தி மிகவும் உக்கிரம் வாய்ந்தவராக விளங்கியமையால் அதை தணிப்பதற்காக சிறிது பின்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சனீஸ்வரன் சன்னதி உள்ளது. தேவேந்திரன் அகல்யையால் ஏற்பட்ட சாபத்தை போக்கிக் கொள்ளும் பொருட்டு விநாயகரை கையில் எடுத்துக்கொண்டு பூலோகத்தில் உள்ள சிவத்தலங்களை தரிசனம் செய்துவிட்டு இத்தலத்திற்கு வந்தடைந்தார். அப்போது ஸ்வேத விநாயகர் இந்த தலத்திலேயே தங்க விருப்பம் கொண்டு சிவனை வேண்டினார். எனவே இத்தலத்து சிவன் ஒரு சிறுவன் வடிவில் இந்திரன் முன்பு வந்தார். இந்திரன் சிறுவனிடம் விநாயகர் இருந்த பெட்டியை சிறுவன் கையில் கொடுத்து, நான் சிவபெருமானை வழிபட்டு வரும் வரை கையில் வைத்திரு என்று கூறி சென்றார். சிறுவனாக வந்த சிவன் இந்திரன் சென்ற பிறகு விநாயகரை தரையில் வைத்துவிட்டு மறைந்தார். இந்திரன் சிவனை வணங்கிவிட்டு திரும்பி வந்தார். சிறுவனை காணாது தேடி அலைந்த அவன் பலிபீடத்தின் அடியில் விநாயகர் இருந்ததைக் கண்டு கையில் எடுக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. எனவே விநாயகர் இருக்குமிடத்தை சுற்றிலும் விஸ்வகர்மாவை கொண்டு இந்திர ரதம் செய்து இந்திரலோகம் இழுத்து செல்ல முயன்றான். அப்போது விநாயகர் அசரீரியாக தோன்றி, நீ வருடம் ஒருமுறை சதுர்த்தியன்று எம்மை பூஜை செய்வதால் வருடம் முழுவதும் பூஜை செய்த பயனை அடைவாய் என்று கூறினார். ஸ்ரீ வாணி கமலாம்பிகாவின் தோற்றமும் ஸ்ரீ ஸ்வேத விநாயகரின் திருமணமும் சத்தியமாகவும் ஞானமயமாகவும் முடிவில்லாத ஆனந்தமயமான நிர்குணமாகவும் விளங்குகின்ற ஆதி காரணமான ஸ்ரீ ஸ்வேத விநாயகப் பெருமானுக்கு கிரியா சக்தியான சித்தி தேவி கமலாம்பலாகவும் ஞான சக்தியான புத்தி தேவி வாணியாகவும் பிரபஞ்சத்தில் பக்தர்களின் இச்சைகளை பூர்த்தி செய்தருளும் வண்ணம் இச்சாசக்தி ஆதிக்கத்தை தம்மிடமே நிலைநிறுத்தி உலகமாந்தர்களின் உணர்ச்சிக்கு அடிப்படையாக இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்ற மூன்று சக்திகளையும் ஒருங்கே அமைக்கப்பட்டு ஸ்ரீ வாணி கமலாம்பிகா சமேத ஸ்ரீ ஸ்வேத விக்னேஸ்வர சுவாமியாக இங்கு காட்சியளித்து அருள்பாலிக்கிறார்.
ஸ்ரீ வைகுண்டத்தில் மகாவிஷ்ணு ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை குறித்து தியானத்தில் இருக்கும் பொழுது லட்சுமியின் விருப்பத்திற்கிணங்க மகாவிஷ்ணுவின் நேத்திர கமலத்திலிருந்து ஸ்ரீ சித்தி தேவி தோன்றினாள். விஷ்ணுவின் நயன கமலத்திலிருந்து தோன்றபடியால் சித்தி தேவிக்கு ஸ்ரீ கமலாம்பாள் என்று பரமேஸ்வரனால் பெயர்பட்டு வைகுண்டத்தில் லட்சுமி நாராயணனால் மிகுந்த அன்புடன் வளர்க்கப்பட்டு வந்தாள். சத்தியலோகத்தில் பிரம்மாவானவர் ஸ்வேத விநாயகரை குறித்து தியானித்திருக்கையில் சரஸ்வதியின் விருப்பத்திற்கிணங்க பிரம்மாவினுடைய வாக்கிலிருந்து ஸ்ரீ புத்தி தேவி தோன்றினாள். பிரம்மா பிரம்மாவினுடைய வாக்கிலிருந்து உண்டானதால் புத்தி தேவிக்கு ஸ்ரீ வாணி என்று ஈசனால் பெயர் சூட்டப்பட்டு சத்தியலோகத்தில் சரஸ்வதியுடன் பிரம்மாவினால் மிகுந்த பாசத்துடன் வளர்க்கப்பட்டு வந்தாள். சித்தி புத்தியர்களான வாணி கமலாம்பிகா இருவரும் வளர்ந்து யவனப்பருவம் அடைந்த பின் ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை பதியாக அடையும் தங்களது விருப்பத்தை தங்களது தாய் தந்தையர்களிடம் தெரிவித்தனர். தங்களது குமாரிகளின் விருப்பமறிந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் மிகவும் சந்தோஷித்து லக்ஷ்மி சரஸ்வதியுடன் கூடிய தட்சிணாவர்த்தம் எனப்படும் திருவலஞ்சுழி வந்து ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை குறித்து தவம் இருந்தனர். தபசுக்கிறங்கி ஸ்வேத விநாயகர் காட்சியளித்து வாணி கமலாம்பிகை ஆகியோர்களை எமக்கு விதிப்படி விவாகம் செய்து கொடுப்பீர்களாக என அருளி செய்தார். இதை கேட்ட விஷ்ணுவும் பிரம்மாவும் மிகவும் சந்தோஷித்து ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை பலவாறாக வணங்கி துதித்து பின் சித்திரை மாதம் சுக்லபட்சம் தசமியன்று மகாவிஷ்ணு சித்தி தேவியான கமலாம்பாளை விதிப்படி விவாகம் செய்து கொடுத்தார். ஸ்ரீ ஸ்வேத விநாயகருடைய இடது பக்கத்தில் கமலாதேவி அமர்ந்தாள். பிறகு அதே தினத்தில் பிரம்மதேவன் புத்தி தேவியான வாணியை முறைப்படி விவாகம் செய்து கொடுக்க வாணி தேவியானவள் ஸ்ரீ ஸ்வேத விநாயகரின் வலப்பக்கத்தில் அமர்ந்தாள். இத்தலத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்வேத விநாயகப் பெருமான் சித்தி புத்தி ஆகியோர்களாகிய ஸ்ரீ வாணி கமலாம்பிகா சமேதராய் திருமணக் கோலத்துடன் எழுந்தருளி பக்தர்களின் திருமணத் தடைகளை நீக்கி உரிய காலத்தில் திருமணங்கள் நடைபெற அருள்பாலிக்கிறார். எனவே இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் ஒருங்கே அமைக்கப்பட்ட ஸ்வேத விநாயகரை வழிபட்டால் மணமாகாதவர்கள் இச்சா சக்தியாகிய ஸ்வேத விநாயகர பெருமான் அருளால் திருமணத்தடை தாமதங்களை நீக்கி மணந்தற்கிளைய வரனையும், ஞான சக்தியாகிய வாணிதேவியின் அருளால் மிகுந்த ஞானவான்களாகவும் அறிவாற்றல் உள்ளவர்களாகவும், கிரியாசக்தியாகிய கமலாதேவியின் அருளால் தனி மனித ஒழுக்க சீலர்களாகவும் பண்பாடு உடையவர்களாகவும் உள்ளவர் வர உள்ள வரன்களை அளித்து திருமண வாழ்க்கையில் நன்மைகள் பல நல்கி அருள் புரிகின்றன.
ஸ்ரீ ஸ்வேத விநாயக பெருமானை வழிபட்டால் நமக்கு இச்சா ஞானங்களாகிய உலகியல் வாழ்க்கையில் தேவைப்படும் மன அமைதி, இனிய இல்லறம், தயாள குணங்கள் போன்ற நற்பண்புகளை வழங்கி அருள்பாலித்து வருகிறார். அமுத மூர்த்திகளாகிய ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை வழிபட்டால் ஞான சக்தியாகிய வாணி தேவியின் அருளினால் கல்வி, ஞானம், புத்தி கூர்மை, பணிவு, தணிவு, பண்பாடு போன்ற ஞான சக்திகளை அடைய அருள் புரிகிறார். சச்சிதானந்த மூர்த்தியான ஸ்ரீ ஸ்வேத விநாயகரை வழிபட்டால் கிரியா சக்தியாகிய கமலாதேவியின் கருணையினால் தனம், தானியம், தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், சத்துருக்களால் ஏற்படும் உபாதைகள் நீங்க பெற்று அனுகூலம் அடைய அருள் புரிகின்றன.
மற்ற தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் பட்டீஸ்வரம், சக்திமுத்திரம், பழையாறை, வடதளி, கோட்டையூர், இன்னம்பூர், திருப்புறம்பியம், திருவைக்காவூர், துருவியசமங்கை மற்றும் கும்பகோணம் கோவில்கள், குடமுக்கு, கீழ்க்கோட்டம், காரோணம். சோழ நாட்டில் காவேரி ஆற்றின் தென்கரையில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஆறு தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இக்கோயிலில் உள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். இந்த கோவில் வெள்ளை பிள்ளையார் கோவில் என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய இக்கோயிலில் மூன்று நடைபாதைகள் மற்றும் அதன் பிரதான கோபுரம் ஐந்து அடுக்குகளை கொண்டுள்ளது. இந்த பழமையான கோவில் மிகவும் பெரியது மற்றும் ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் ஐந்து பெரிய மண்டபங்களுடன் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வரலாற்று பெயர்கள் சக்திவனம், திருநாவர்த்தம், தட்சிணாவர்த்தம். இது பஞ்ச குரோஷ ஸ்தலங்களில் ஒன்று. மற்றவை திருநல்லூர், பட்டேஸ்வரம், கீழப்பழையறை மற்றும் ஏவூர். தட்சிணாயனத்தின் போது இந்த ஐந்து கோவில்களையும் ஒரே நாளில் வழிபடுவது மிகவும் புண்ணியதாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் சோழ மன்னர்களான திரிபுவன சக்கரவர்த்தி, ராஜேந்திர ராஜன், ராஜகேசரிவர்மன், பரகேசரிவர்மன், விக்கிரமன், ராஜேந்திர சோழன் ஆகியோரின் பெயரில் காலத்தில் சேர்ந்த கல்வெட்டுகள் உள்ளன. புராணத்தின்படி தேவர்கள் அமிர்தம் பிரித்தெடுப்பதற்காக திருப்பாற்கடல் சங்கடத்தின் போது வழிபடுவதற்காக கடல் நுரையிலிருந்து விநாயகர் சிலையை உருவாக்கினர். தேவர்களின் அரசனான இந்திரன் இந்த சிலையை தன் வசம் வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. இத்தலத்திற்கு தனது யாத்திரையின் போது சிவபெருமானை வணங்குவதற்கு முன் இந்த சிலையை தரையில் வைத்தார். ஆனால் அதை திரும்ப எடுக்க முயன்றபோது பூமியில் வேரூன்றியதால் அசைக்க முடியவில்லை. இந்திரன் இங்கு விநாயகருக்கு கோவில் கட்ட முடிவு செய்தார். இப்போது அவர் ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி தினத்திலும் இந்த விநாயகரை வழிபடுவதற்காக இந்த கோவிலுக்கு செல்வதாக நம்பப்படுகிறது. விநாயகர் நுரையால் ஆனது என்பதால் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. ஆனால் புனுகு அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. மேலும் சிலையை நேரடியாக தொடாமல் பச்சை கற்பூரம் பொடி தூவப்படுகிறது. இதனாலேயே இந்த விநாயகர் தீண்ட திருமேனி என கருதப்படுகிறார். இந்த விநாயகர் ஸ்ரீ வலஞ்சுழி விநாயகர், ஸ்ரீ ஸ்வேத விநாயகர், வெள்ளை பிள்ளையார் மற்றும் ஸ்ரீ நுரை பிள்ளையார் என போற்றப்படுகிறார். இந்த விநாயகரின் தும்பிக்கை வழக்கமாக இடது பக்கம் வட வலது பக்கம் திரும்பியதால் அவர் ஸ்ரீ வலஞ்சுழி விநாயகர் என்றும் போற்றப்படுகிறார். மேலும் இந்த இடம் திருவலஞ்சுழி என பெயர் பெற்றது. இந்த இடத்துக்கு தொடர்புடைய மற்றொரு புராணக் கதை ஹெரண்ட மகரிஷியின் புராணமாகும். ஒருமுறை ஆதிசேஷன் சிவபெருமானை வணங்குவதற்காக ஒரு சிவராத்திரி நாளில் பாதாள லோகத்தில் இருந்து வெளியே வந்தார். ஆதிசேஷன் வெளியே வந்த இடத்தில் ஒரு பெரிய ஓட்டை உருவானது.
இந்த சிவன் கோவிலில் ஒரு வலம் வந்த பிறகு காவேரி ஆறு இந்த இடத்தில் பாய்ந்து கொண்டிருந்தது. ஆதிசேஷன் உருவாக்கிய துவாரத்தில் அவள் நுழைந்து பாதாள உலகில் விழுந்தாள் என்று நம்பப்படுகிறது. கும்பகோணத்தை ஆண்ட சோழ மன்னன் ஹரித்வஜன் இதைப் பற்றி கவலைப்பட்டு சிவபெருமானை வேண்டினான். இந்த இடத்தில் ஒரு மன்னன் அல்லது முனிவர் நதி மீண்டும் பூமிக்கு வர குழிக்குள் நுழைந்து தனது உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று இறைவனின் தெய்வீக குரல் கேட்டதாக நம்பப்படுகிறது. கோட்டையூர் என்ற இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவர் ஹேந்திர ஹேந்திர மகரிஷியின் ஆலோசனையையும் அரசன் நாடினான். தெய்வீக குரல் சொன்னதை முனிவர் உறுதிப்படுத்தினார். மன்னன் மகன் நலம் கருதி குழிக்குள் இறக்க முடிவு செய்த போது முனிவர் அவரை தடுத்து அவரே அந்த குழிக்குள் நுழைந்து காவேரியை பூமிக்கு கொண்டு வந்தார். நதி மீண்டும் பூமிக்கு வந்த இடம் மேலே காவேரி என்று அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள இத்தலத்தில் அவர் பாதாள லோகத்திற்குள் நுழைந்ததாலும் திருவலம்புரத்தில் மீண்டும் பூமிக்கு வந்ததாக நம்பப்படுகிறது. அங்குள்ள இறைவனை சில காலம் வணங்கி முக்தி அடைந்தார். இந்த இடத்தில் காவேரி ஆறு ஓடிக் கொண்டிருந்தாலும் திடீரென திசை மாறியதால் இத்தலம் திருவலஞ்சுழி என பெயர் பெற்றது. பார்வதி தேவி, மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரன், ஆதிசேஷன் மற்றும் ஹேந்திர மகரிஷி ஆகியோர் இங்கு சிவனை வழிபட்டதாக சொல்கின்றனர். சிவன் மற்றும் பார்வதி தேவி சன்னதிகள் தவிர விநாயகர், முருகன், நடராஜர், சோமஸ்கந்தர், மகாவிஷ்ணு, கஜலட்சுமி, ஸ்ரீ தபஸ் நாச்சியார், பிரம்மலிங்கம், சூரியன், சந்திரன், விசாலாட்சியுடன் கூடிய விஸ்வநாதர், இரட்டை விநாயகர், துர்க்கை ஆகிய சன்னதிகள் சப்த மாதாக்களுடன் தாழ்வாரங்களில் காணலாம். கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், நடராஜர், பிச்சாண்டவர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் சிலைகளை காணலாம். பெரியநாயகி தேவி சிவபெருமானின் சன்னதியின் வலதுபுறம் அமைந்துள்ள ஒரு தனி கோயிலில் இருந்து அருள்பாலிக்கிறார். அஷ்டபுஜ மகாகாளி, சனீஸ்வரர், ஹிரண்ட மகரிஷி, பைரவர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஜடா தீர்த்தத்தின் கரையில் ஜடா தீர்த்த விநாயகர் சன்னதி உள்ளது. துர்வாச மகரிஷி இங்கு நடத்திய யாகத்தில் பல முனிவர்களும் தேவர்களும் கலந்து கொண்டதாக நம்பப்படுகிறது. வந்தவர்கள் ஒவ்வொருவரும் இங்கு ஒரு சிவலிங்கத்தை நிறுவியிருந்தனர். இதுபோன்ற சுமார் இருபத்திரண்டு சிவலிங்கங்கள் பல்வேறு முனிவர்களின் பெயர்களில் வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன. இந்த சிவலிங்கங்களை தவிர இன்னும் பல லிங்கங்கள் வரிசையாக வைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் வெளிப்புற நடைபாதையில் காணப்படுகின்றன. இக்கோயிலில் சிவன் மற்றும் பார்வதி தேவி சன்னதிகள் கிழக்கு திசை நோக்கி உள்ளன. சிவன் சன்னதியின் வலது பக்கத்தில் பார்வதி தேவியின் சன்னதி உள்ளது. இது அவர்களின் திருமண தோரணையின் அடையாளமாக கருதப்படுகிறது. இத்திருக்கோவிலுக்கு சென்று இங்குள்ள சிவனை வழிபடும் வாய்ப்பை பெறுவதற்கு முன் ஒருவர் பல நற்செயல்களை செய்திருக்க வேண்டும் என புனித திருஞானசம்பந்தர் தனது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். குடந்தை நாகேஸ்வரர் கோவில், திருநாகேஸ்வரம், திருப்பாப்புரம் மற்றும் திருநாகைக்காரோணம் ஆகிய நான்கு வெவ்வேறு தலங்களில் ஆதிசேஷன் மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. வெள்ளை விநாயகர் இருக்கும் முன் மண்டபம் இந்திரனால் உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் கூடிய பல கலை தூண்களையும் நிரப்பியுள்ளது. இந்த விநாயகரின் முன் ஆறு அடி உயர கல் விளக்குகள் மற்றும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட பெரிய கிரில் ஜன்னலுடன் வைக்கப்பட்டுள்ளன. இவை இக்கோயிலின் தனி சிறப்புகளில் சில. இக்கோயில் பிரதான தெய்வத்தை விட விநாயகருக்கு பெயர் பெற்றது.
இங்கு இரண்டு முருகன் சன்னதிகள் உள்ளன. ஒரு சன்னதியில் முருகன் ஆறு முகங்களுடனும் பன்னிரண்டு கைகளுடனும் மயில் மீது அமர்ந்து மனைவியுடன் காட்சியளிக்கிறார். இரண்டாவது சன்னதியில் அவர் சுப்பிரமணியர் என்று போற்றப்படுகிறார். மேலும் அவரது மனித வடிவில் காட்சியளிக்கிறார். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோயிலின் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியுள்ளார். கருவறை அரை வட்ட தொட்டி வடிவில் உள்ளது. சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தை சித்தரிக்கும் சிற்பங்களும் வானத்து நிம்பங்களின் உருவங்களும் நேர்த்தியான கைவினைத்திறனை காட்டுகின்றன. இவை நாயக்கர்களின் ஆதரவில் உருவாக்கப்பட்டது. மருதவனப் புராணம் படி திருவிடைமருதூரில் உள்ள ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோயிலுடன் தொடர்புடைய மேலும் ஒன்பது கோயில்கள் உள்ளன. அதில் திருவலஞ்சுழியும் ஒன்று. விநாயகரை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்படுகிறது இந்த ஒன்பது கோவில்கள் மற்றும் அவை பிரதிநிதித்துவப்படுத்தும் தெய்வங்கள். அதில் திருவலஞ்சுழியும் ஒன்று. விநாயகரை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக கருதப்படுகிறது இந்த ஒன்பது கோவில்கள் மற்றும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் தெய்வங்கள். திருவலஞ்சுழி விநாயகர், சுவாமிமலை முருகன், ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி, திருவாவடுதுறை நந்தி, சூரியன் கோயில் நவக்கிரகம், சீங்கனூர் சண்டிகேஸ்வரர், சிதம்பரம் நடராஜர், சீர்காழி பைரவர், திருவாரூர் சோமாஸ்கந்தர். இங்குள்ள இறைவனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் முற்பிறவியில் உள்ள பாவங்கள் நீங்கும். கோவில்களில் கொண்டாடும் சில முக்கியமான திருவிழாக்கள். தமிழ் மாதமான ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, தமிழ் மாதமான புரட்டாசியில் நவராத்திரி, ஐப்பசியில் கந்த சஷ்டி மற்றும் அன்னாபிஷேகம், கார்த்திகையில் கார்த்திகை தீபம், மார்கழியில் திருவாதிரை.